நீ எப்போ அந்த பொண்ணையே நினைச்சுக்கிட்டு இருக்க, அதனாலதான் பாக்குறவங்க எல்லாம் உனக்கு அந்த பொண்ணாவே தெரியுறாங்க.
இல்ல ஐயா, எனக்கு இந்த பார்வை தான் புதுசு. வெளிச்சம் என்னை ஏமாத்திடலாம், ஆனா சத்தம் என்னை ஏமாத்த முடியாது. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்த கொலுசு சத்தம் இன்னைக்கு இந்த வீட்டுல கேட்டுடுச்சு.
இந்த வீட்லயா? செட்டியார் சம்சாரம் தான் இந்த வீட்டுல காலுக்கு கொலுசு போட்டு இருக்காங்க போல இருக்கு. குழந்தை மாதிரி ஏதாவது பேசி குழப்பத்தை உண்டாக்கிடாதப்பா.
ஐயா, என்னவோ தெரியல, என்னையும் அறியாம என் மனசு உன் பொன்னி உனக்கு கிடைக்க போறா கிடைக்க போறான்னு சொல்லிக்கிட்டு இருக்கு.
சக்தி, உனக்கு தான் அவளை தெரியாது, ஆனா அவளுக்கு உன்ன தெரியும் இல்லையா? அவ உன்னோட புண்ணியா மட்டும் இருந்தா நிச்சயமா உனக்கு கிடைக்கும்.
இல்லை ஐயா, எனக்கு இந்த பார்வை புதுசு. வெளிச்சம் என்னை ஏமாத்திடலாம், ஆனா சத்தம் என்னை ஏமாத்த முடியாது. இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள மட்டும் கேட்டுக்கிட்டு இருந்த கொலுசு சத்தம் இன்னைக்கு இந்த வீட்டுக்குள்ள கேட்டுடுச்சு. ஐயா, என்னமோ தெரியல, என்னையும் அறியாம என் மனசு உன் பொன்னி உனக்கு கிடைக்க போறா கிடைக்க போறான்னு சொல்லிக்கிட்டே இருக்கு.
காலையில யார் முகத்துல முழிச்சனோ தெரியல, எல்லாம் தலைகீழா நடந்துட்டு வருது. எல்லாம் நல்லபடியா நடக்கணும். தாயி, என்னம்மா மேலுக்கு என்ன காய்ச்சலா? சூட்ட காணோம், உள்காய்ச்ச போல் இருக்கு. பண்டிகை அதுமா அப்படி படுத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உள்ள அடிக்கிற காய்ச்சல் உன்னையே உருக்கி போடுமா. என்ன நான் சொல்றது? தாயே எந்திரிச்சு வா தாயி. தாயே பந்தி போட சொல்லியிருக்கேன், மத்ததான் குறை வந்துருச்சு. மணக்க மணக்க சோத்த போட்டாவது அவங்கள சுகமா அனுப்புவோம் தாயி. எந்திரிச்சு வா தாயி. பந்தியாவது ஒழுங்கா நடக்கணுமே, நான் என்ன பண்ண போறேன்னு தெரியல. தாய் முதல்ல இந்த நீல புடவை கழட்டி எறியுமா. ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து புதுப்பட்டு வாங்கி தந்திருக்கேன்ல, அதை கட்டிக்கிட்டு வாதாயி. அட எந்திரிச்சு கட்டிக்கிட்டு வாதாயி. சுப்பையா சுப்பையா சுப்பையா, பனாரசுக்கே பறந்து போய் வாங்கின புடவையாச்சே, பின்ன என்ன ஜொலிக்காமையா இருக்கும்? தானாமூனா வேணாருனா குடும்பத்து மருமகன்னா இப்படி இல்ல இருக்கணும். எங்க நடதாயி? நில்லு நில்லு நில்லு. எங்க தாய் கொலுசு? குழந்தை புள்ள மாதிரி குலுங்க குலுங்க நடந்துகிட்டு இருப்ப, பாரமா இருக்குன்னு கழட்டி வச்சுட்டியா? ம், இன்னைக்கு பாதம் நோகுதேன்னு கொலுசை கழட்டி வச்சுட்ட, நாளைக்கு கழுத்து உறுத்துதேன்னு தலை கழட்டி வச்சிடுவ. சம்சாரி நகை போட சங்கடப்படலாமா தாயி? கோயில் நகையில குடும்பத்திலேயே நகை இருக்குதுன்னு பெருமைப்படுற இந்த தானா மூணா வேணா ரூணா குடும்பத்து மருமக கொலுசு இல்லாம கோயிலுக்கு போனாங்கன்னா அந்த ஆத்தால கோபத்துல மறுபக்கம் திரும்பிக்குவா. விருந்துக்கு வர்றவங்களுக்கு செட்டியாரோட மகிமை தெரிய வேணா. கொலுச போட்டுக்கிட்டு வாதாயி. சுப்பையா பந்திய போடுறா.
என்ன செட்டியார் வாழ் நீங்க பரிமாறிட்டு இருக்கிறீங்க?
பின்ன என்னங்க பண்றது? ரயில்வே ஸ்டேஷன்ல அவனுங்க என் மான மரியாதை கெடுத்துட்டானுங்க, வீட்டுல என் பொண்டாட்டி மரியாதை கெடுத்துட்டா. அது மத்ததான் குறை வந்துருச்சு. நீங்களாவது சாப்பாட்டை சந்தோஷமா சாப்பிட்டு எந்திரீங்களே. என்னங்க மதுசாலாங்க நம்ம வீட்டு ஸ்பெஷல். சினிமா நடிகை ஜெயமாலினி இருக்காங்களே, அவங்க நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா இதைத்தான் சாப்பிடுவாங்க. சாப்பிட்டு மூணு சுத்து பெருத்துட்டாங்க. சரி விடுங்க. ஜிலேபி காதல் மன்னன் ஜெமினி கணேசன் இருக்காங்களே, நம்ம வீட்டுக்கு வந்தாங்கன்னா எதை வைக்காட்டி இதை வைக்கலன்னா தூன்னு நான் துப்புறா மாதிரி துப்பிடுவாங்க. சரி விடுங்க. மைசூர் பாக்கு.
செட்டியார் வாழ், அவரை தொல்லை பண்ணாதீங்க. சாப்பாட்டுல இனிப்பையும் சங்கீதத்துல கல்யாணியையும் அவர் தொடர்றதே இல்ல.
அட என்னங்க நீங்க ஒண்ணு, ஜிலேபி இல்லாத சாப்பாடு கல்யாணி இல்லாத கச்சேரியை இனிக்கீங்களா?
செட்டியார் வாழ், இப்ப எல்லாம் சக்தி பாடினா பல்லாயிரக்கணக்கில் ஜனங்க கூடுறாங்க, லட்சக்கணக்கில் இவர் சம்பாதிக்கிறார். ஆனாலும் தன்னுடைய ஆன்மாவா முதல் ரசிகையா இருந்த காதலிய பிரிஞ்ச பிறகு எதிலையும் பற்று இல்லாம தன்னுடைய வாழ்க்கையே ஒரு தவமா ஏற்றிக்கிட்டு இருக்கு. மனுஷனுக்கு மனசு கசந்துச்சுதுன்னா நாக்கு செத்துடும்பாங்க. நீங்க தப்பா நினைக்க கூடாது. சிரிக்க சிரிக்க பேசுறீங்களே தவிர மத்தவங்க சிரமத்தை நீங்க புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்களே. பாவம், சக்தியோட மனசு ரொம்ப நொந்து போயிருக்கு. இனி பாடுறதே இல்லைன்னு முடிவெடுத்திருந்த அவரை இந்த கச்சேரிக்கு சம்மதிக்க வச்சதே பெரிய விஷயமா போச்சு. இதுதான் அவர் பாட போற கடைசி கச்சேரி.
இதுதான் கடைசி கச்சேரியா? கட்டின பொண்டாட்டி தவறிட்டாலே மறு மாசமே பொண்ணு தேடுற இந்த உலகத்துல காதலிச்ச ஒருத்தியே நினைச்ச அந்த மனுஷன் உருகிக்கிட்டு இருக்கான்னா அவன் ஆம்பளை தாய். என்னை எல்லாம் ஆம்பளைன்னு சொல்லிக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. சொத்து பத்து குறைஞ்சிட்டா சொந்த பந்தம் கண்டுக்காம போயிடும்பாங்க. கஞ்சியும் இல்லாம கண்ணும் இல்லாம கஷ்டப்பட்டப்ப அதை பங்கு போட்டுக்கிட்டவன் கண்ணோட காசு பணமும் சேர்ந்தப்ப அவரோட இல்லையே. பொட்டச்சி பலபலன்னு அழுதுட்டேன். ஆம்பளை அப்பா அத்தா செத்தப்ப கூட விதி விட்டு தள்ளுன்னு விவகாரம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த மனுஷன் கதையை கேட்டப்போ கலங்கி போயிட்டேன் தெரியுமா? அம்மா, இது வரைக்கும் உங்ககிட்ட எதையும் கேட்காத இந்த தானா மூணா வேணா ரூணா கோபால செட்டி உன் முன்னாடி கையேந்தி நிக்கிறேம்மா. அவர் உயிருக்கு உயிரா நினைச்சுக்கிட்டு இருக்கிற அவருடைய காதலி அவருக்கு கிடைக்கணும். இதுதான் கடைசி கச்சேரின்னு சொன்ன அந்த மனுஷன் வாயால அடுத்த வருஷமே இங்க வந்து பாடணும், அந்த அம்மா கூட வந்து ஆடணும். இல்ல இந்த கோபாலி செட்டி உன்னை திரும்பி கூட பார்க்க மாட்டான். என்ன நான் சொல்றது?
நந்தனந்தம் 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 நந்தம் நந்தம் தனந்தம் நந்தம் தனந்தம் நந்தம் தனந்தம். என்னாதமே வா, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை, கண்கள் வந்தும் பாவையின்றி பார்வையில்லை, ராகங்களின்றி சங்கீதமில்லை, சாவொன்றுதானா நம் காதல் எல்லை. என்னாதமே வா, சங்கீத ஜாதி முல்லை காணவில்லை.
திருமுகம் வந்து பழகுமோ, அறிமுகம் செய்து விலகுமோ, விழிகளில் துளிகள் வடியுமோ, அது சுடுவதை தாங்க முடியுமோ? கனவினில் எந்தன் உயிரில் உறவாகி விடிகையில் இன்று அழுது பிரிவாகி தனிமையில் எந்தன் இதயம் சருகாகி உதிருமோ? திரைகள் இட்டாலும் மறைந்து கொள்ளாது, அணைகள் இட்டாலும் வழியில் நில்லாது, பொன்னினதி கண்ணினதி ஜீவனதி. விழிகள் அழுதபடி கரங்கள் தொழுதபடி சிறைகளும் பொடிபட வெளிவரும் ஒரு கிளி, இசையனும் மழை வரும், இனி எந்த மயில் வரும், ஞாபக வேதனை மீறுமோ? ஆடிய பாதங்கள் காதலின் வேதங்கள் ஆடிடுமோ பாடிடுமோ ஆடிடுமோ பாடிடுமோ? ராஜதீபமே எந்தன் வாசலில் வாராயோ, குயிலே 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 குயிலே, உந்தன் ராகம் நெஞ்சில் நின்று ஆடும் ராஜதீபமே.
நான் தேடி வந்த ஒரு கோடை நிலவு அவள் நீதானே நீதானே. மன கண்ணில் நின்று பல கவிதை தந்த மகள் நீதானே நீதானே நீதானே. விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? விழி இல்லை எனும் போது வழி கொடுத்தாய், விழி வந்த பின்னால் ஏன் சிறகொடித்தாய்? நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், நெஞ்சில் எங்கும் உந்தன் பிம்பம், சிந்து சந்தம் உந்தன் சொந்தம். தப்பிச் செல்லும் முத்துச் சிற்பம், கண்ணுக்குள்ளே கண்ணீர் வெப்பம், இன்னும் என்ன நெஞ்சில் லட்சம், கண்ணில் மட்டும் ஜீவன் மிச்சம். முல்லை பூவில் முள்ளு உண்டோ, கண்ணு கொண்டு இந்த வேஷம் என்ன ராஜதீபமே. சனி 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 சரி சனி சனி சரி சனி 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 சரி ரிகரிக சகரி சனி சரி நி சரி சரி த ப த சனி சனி த ப ம ப த ப சனி சனி நி சனி நி சனி த ப ப ம த ப நி த சனி த ப ம ப சரி க சரி க நி சரி க ம ப க ம ப க ம ப ம ப த ப த ரி நி த நி த ச நி த ரி ப த நி த த த த நி ச ரி க ரி ச ரி ச நி த ரி த ப த க தோம் தரகடதோம் தகதோம் தகதமிதோம் தகதோம் தரகடதோம் தகதோம் தகதமிதோம் தகதோம் தரகடதோம் தகதோம் தரகடதோம் மகன யகன ரகண சகன யகன ரகண சகன தகன ரகண சகன தகன பகன சகன தகன பகன ககன பகன யகன ரகண சகன யகன ரகண சகன தகன ரகண சகன தகன பகன சகன தகன பகன ககன.
தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட்டாம் தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தக்க தக்கிட்ட தருகிட்டாம் தக்க தக்கிட்ட தருகிட்டாம் தக்க தக்கிட்ட தருகிட்டாம் தக்க தக்கிட்ட தருகிட்டாம். நம் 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 தனம் நம் தம் தனம் நம் தம் தனம் தம் நம் தனம் தம் தம். பொன்னி.
என்னைக்காவது ஒரு நாள் எனக்கு பார்வை வந்துருச்சுன்னா உன்னை பார்க்க முடியலனாலும் உன் பாத கொலுசையாவது தொட்டு கும்பிடணும்.
ஒரு தேவதையின் பாதம் தேடி அலைந்த நாதம் கடைசியில் அவளின் சலங்கையோடு சங்கமித்து விட்டது. இனி அந்த தேவ உறக்கத்தை நம் கண்ணீர் துளிகளால் கலைத்து விட முடியாது.